இருக்கிறதோ, ஆக இந்த சூரிய வெளிச்சத்திலே இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் இன்றைக்கு சூரியனால் உங்களால் முதல்வராகப்பட்ட முதல்வராக்கப்பட்ட மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பெண்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி இருக்கிற ஒரு முதலமைச்சர் என்று சொன்னால் அது எந்த விதமான தவறும் கிடையாது. இன்றைக்கு பார்த்தால் இந்த நாலரை ஆண்டு காலம் அவருடைய நமது பொற்கால ஆட்சி என்று தான் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்கள் இன்றைக்கு இவரை பார்த்து அந்த திட்டங்களை வடநாட்டிலே செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பார்த்தால் நீங்கள் நமது முதலமைச்சர் அவர்கள் தான் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். முதல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க மதிய உணவு திட்டம் தான் நடைமுறையிலே இருந்தது. இப்பொழுதெல்லாம் காலையிலும் உணவு வழங்கக்கூடிய திட்டத்தை அதெல்லாம் அதெல்லாம் யாருக்கு அதிகமாக பயன்பெறும் சொன்னா, இன்னைக்கு இப்ப அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் பெரும்பாலும் உங்களை போன்ற தூய்மை பணியாளர்கள், உங்களை போன்ற ஏழை எளிய மக்களுடைய குழந்தைகள் தான் அரசு பள்ளியில படிக்கிறது. அங்க ஒன்றும் அரசு பள்ளியிலே மிட்டா மிராசுகளும் பட்டக்காரர் பாளையக்காரருடைய கோடீஸ்வரன் வீட்டு குழந்தைகள் படிப்பதில்லை. உங்களை போன்ற ஏழை குழந்தைகள், ஏழை வீட்டு பிள்ளைகள் அரசு பள்ளியில படிக்கிற காரணத்தால் காலையில அந்த குழந்தைகளை எல்லாம் நீங்கள் பள்ளிக்கு அனுப்பிவிட்டு சமையல் செய்து அந்த குழை குழந்தைகளுக்கு உணவு கொடுத்து அதற்கு பின்னால உங்களுக்கு நீங்கள் அந்த வேலைக்கு வருவது சிரமம். நீங்கள் அப்படிப்பட்ட சிரமத்தை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்க உங்கள் சிரமத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் காலை உணவு திட்டம். இந்த காலை உணவு திட்டத்தை பொறுத்தவரையில உங்களை உங்களை போன்ற தூய்மை பணியாளர்கள் ஏழை எளிய மக்களுக்காகவே ஒரு திட்டம் அரசு பள்ளியிலே செயல்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அதுதான் காலை உணவு திட்டம். அது மட்டுமல்ல, உங்களுடைய குழந்தைகளுக்கு காலையிலே முதலமைச்சர் அவர்கள் உணவு கொடுத்தார்கள். இப்பொழுது தூய்மை பணியாளராகிய உங்களுக்கும் இன்றைக்கு பேரூராட்சியிலேயே நகராட்சியிலேயே உணவு கொடுக்கக்கூடிய இன்றைக்கு மதிய உணவு திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார். காலை உணவு திட்டம். காலையிலே நீங்கள் வேலை செய்துவிட்டு தினந்தோறும் அதில் ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்காது. காலையிலே பத்து மணிக்கு பதினோரு மணி பன்னெண்டு மணி என்று கூட உங்களுடைய தூய்மை பணி தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் காலையிலே ஒன்பது மணி என்றதும் இன்றைக்கு அரசு மூலமாக கொடுக்கப்படுகிற நம் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் கொடுக்கிற உணவை நீங்கள் வயிறார நீங்கள் மனதார உண்டு நீங்கள் ஆரோக்கியத்தோடு இந்த பணியை செய்ய வேண்டும் என்று தாயுள்ளத்தோடு முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டம்தான் தூய்மை பணியாளர்களுக்கான இந்த அற்புதமான திட்டம். நமது துணைத் தலைவர் பேசுகிற பொழுது கூட சொன்னார்கள். ஆக இந்த இடம் இது ஒரு காலத்திலே தனியாருடைய ஆக்கிரமிப்பிலே இருந்த இடம். இந்த இடம் மட்டும் நாம் மீட்டு கடந்த காலத்திலே மீட்டு எடுத்திருக்காவிட்டால் நாம் இந்த நகராட்சி அலுவலகம் எங்கு இருக்கும் என்று சொன்னால் அக்ரஹார வீதியிலே ஒரு சின்ன சாலையில ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல தான் நாம வந்து இந்த நகராட்சி அலுவலகத்தை நடத்திட்டு இருக்கணும். ஆனால் இன்னைக்கு பிரதானமான பெருந்துறை நகருடைய மையப்பகுதியிலே இந்த இடத்தை கடந்த காலத்திலே நாம் அமைத்திருக்கோம் என்று சொன்னால் உங்களை போன்ற மக்களுடைய ஆதரவோடு நாங்கள் இதை ஒரு இருநூறு கோடி ரூபாய் மதிப்பு என்று சொல்ல வேண்டும். பக்கத்துல காவல்துறையினுடைய துணை கண்காணிப்பாளர் அலுவலகம், இன்னும் கூட இடம் கொஞ்சம் அங்க மீதி இருக்கு. ஆக இப்படிப்பட்ட இடத்தை எடுத்து இந்த அரசாங்கத்திற்கு கொடுத்து இதுல ஒரு நகரமன்ற அலுவலகத்தை கட்டி இன்றைக்கு நீங்கெல்லாம் நீங்க சிறப்பாக அமர்ந்து காலை உணவை இங்கு உண்டு கொண்டிருக்கு என்று சொன்னால் இதற்கு காரணம் கடந்த காலத்திலே அரசு எடுத்த அற்புதமான முயற்சிகள் என்பதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கேன். அதற்கு என்னுடைய பங்கும் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதெல்லாம் நீங்க எண்ணி பார்த்து கொடிவேரி திட்டத்தை பத்தி சொன்னார், கொடிவேரி தண்ணி கொண்டதை சொன்னாரு. இங்க அதாவது இந்த இடத்தை வந்து நாம வந்து மீட்டெடுத்து நமக்கு நகராட்சியை கொடுத்தெல்லாம் சொன்னாரு. இதையெல்லாம் நீங்க கேட்டுட்டு நீங்க வந்து எதிர்காலத்துல நீங்க வந்து நம்ம முதலமைச்சரை நீங்க வாழ்த்த வேண்டும். நீங்க இந்த முதலமைச்சருக்கு தான் அத்துணை சாதனைகளும் முதலமைச்சருக்கு போய் சேரும். ஆக நீங்க எல்லாம் முதலமைச்சர் தேர்தல் வந்து வந்துவிட்டால் எத்தனையோ பேர் வருவார்கள், ஆசை வார்த்தைகள் எல்லாம் கூறுவார்கள். ஆனா நான் அந்த இடத்துல வந்து தேர்தலை பத்தி அரசியல் பத்தி பேசக்கூடாது. ஆனாலும் கூட நான் இந்த பணியாளர்களுக்கெல்லாம் நான் சொல்லுவது, தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரே அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்பது.